டி கடவுளருள் டிவி நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் அனைவருக்கும் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் ஒவ்வொரு ட்ரிப்பும் ஒவ்வொரு பயிற்சி பலன்களை பார்க்குறோம் அதே போல் பார்க்கும்போது அந்த வரிசையில் மாச கிரகங்கள் வருஷ கிரகங்கள் இதெல்லாம் பார்க்குறோம் அந்த வரிசையில் இப்போ பார்க்க போகிறது ராகு கேதுவின் பயிற்சி ராகு கேது பயிற்சி அப்படின்றத பொறுத்தளவுக்கு ராகு கேது கிரகங்கள் சாயாகிரகங்கள் கிரகங்களுக்கு அவருக்குன்னு தனி வீடு கிடையாது எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த அதிபதியின் காரகத்துவத்தை எடுத்து செய்யக்கூடியவங்க இந்த ராகுவும் கேதுவும் அதில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க வழக்குமொழி ராகுவை போல் கொடுப்பவரும் இல்லை கேதுவை போல் கெடுப்பவரும் இல்லை அப்போ கெடுக்கிறாரா அப்படின்னாக்கா ஞானத்தை கொடுத்துட்டு அவர் கொடுக்க போகிறது அப்படின்றது தான் ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம் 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 இப்போ இந்த ராகு கேது பயிற்சி என்றைக்கு வருது அப்படின்னு பார்க்கலாமா நிகழும் மங்களகரமான விஸ்வாச வருஷம் சித்திர மாதம் பதிமூணாம் தேதி அதுக்கு சரியான ஆங்கில தேதி இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கிழமை வசந்த கிழமையான சனி பகவான் கிழமை மாலை நாலு இருபத்தஞ்சு மணிக்கு ராகு பகவானவர் மீனத்தில் இருந்துகிட்டு போரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்திலேருந்து போரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்துக்கு மாறுறார் அதே நேரத்தில் அவருக்கு சதசப்தமத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் இருக்கக்கூடிய ராசி ராசியில் இருக்கார் ராசியில் உத்தர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலேருந்து உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்கு அவர் வரார் அப்போ இந்த ஒன்றாம் பாதத்துக்கு வரும்பொழுது அவர் என்னென்ன நல்ல காரியங்களை செய்வார் அப்படின்றத பார்க்கலாம் இப்போ இந்த கழக இந்த காலகட்டங்களில் உங்களை தேடி வரவிருக்கும் ஒருவராலேயே உங்களுக்கு ஒரு அதிர்ச்சி தகவல்கள் காத்திருக்கும் ராகு கொடுக்கக்கூடியவர் கேது கெடுக்கக்கூடியவர் தன்மையை வச்சு கெடுக்கக்கூடியவர் அப்போ இப்படி ஏற்பட்ட கிரகங்கள் இருக்கும் பொழுது இந்த காலகட்டங்களில் கிரக நிலைகள் எப்படி இருக்குது அதாவட்டது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி நிலைகள் எப்படி இருக்குது மேஷத்தில் சூரிய பகவான் உச்சம் பெற்று இருக்கிறாரு அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கார் இந்த குரு பகவான் மாறக்கூடியது பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரு பகவான் ரிஷபத்திலேருந்து மிதுனத்துக்கு மாற போகிறார் இந்த ராகு பகவான் உங்களுடைய வாழ்க்கையை ஒரே நாளில் பரட்டி போடக்கூடிய சம்பவங்கள் உண்டு நான் என்ன ஆரம்பத்தில் சொன்னேன் ராகுவை போல கொடுப்பவர் கிடையாது அப்போ கொடுக்கக்கூடியவர் உங்களுடைய வாழ்நாளில் ஒரே நாளில் பரட்டி போடக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடியவர் இந்த ராகு அதுக்கடுத்தது பார்த்தோம்னாக்க கற்கடகத்துல செவ்வாய் நீச்சல் நிலையும் மாறின கேது பகவான் சிம்மத்துல உத்தர நட்சத்திரத்திலையும் இருக்கார் இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க கும்பத்துல ஆட்சி பெற்ற சனி பகவானும் கூட ராகு பகவானும் இருக்கார் இந்த சனி பகவானும் ராகு பகவானும் உங்க ராசிக்கே வந்து நிற்கிறது மகா அதிர்ஷ்டமாக இருக்கும் மிக பிரம்மாண்டமான அதிர்ஷ்டமாக இருக்கும் உங்க ராசிக்கு இவர் வரும் பொழுது சனி பகவானும் ராகு பகவானும் வரும்போது உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் நிற்குமா அதிர்ஷ்டம் நிற்கும் அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் இடமான மீனத்தில் புத பகவானும் சுக்கர பகவானும் ஆட்சி பெற்று இருக்கிறாங்க புத பகவான் நீச்சமும் சுக்கர பகவான் உச்சமோ பெற்று நீச பங்க ராஜயோகம் பெற்று சரி இந்த ஒன்றரை வருஷ காலகட்டங்கள் இந்த ஒன்றரை வருஷ காலகட்டங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிலேருந்து ஒன்றரை வருஷம் இந்த ஒன்றரை வருஷத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி அடையுது அப்படின்னு அதையும் பார்த்தோம்னாக்க நாம் பலன் சொல்லும்போது அதுக்கும் நல்லா இருக்குமா அதுக்கும் நல்லா இருக்கும் இந்த இதில் காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு குரு பகவானவர் ரிஷபராசி சித்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலேருந்து சித்திர நட்சத்திரம் மூணாம் பாதம் மிதுன ராசிக்கு புதனுடைய வீட்டுக்கு போகிறார் குரு கொடுக்க ஆரம்பித்தால் அதை எவராலையும் தடுக்க முடியாது அப்படியே குரு தனக்காரகனான குரு புத்திரக்காரனான குரு அவர் கல்விக்காரனான புதனுடைய வீட்டுக்கு போகிறார் இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க எல்லாரும் பயப்படக்கூடிய ஒரு கிரகம் அவர் தான் சனி ஈஸ்வரன் அது என்ன சாமி சனி ஈஸ்வரன் எந்த கிரகங்களுக்கும் ஈஸ்வர பட்டம் கொடுக்கப்படலை ஈஸ்வர பகவானுக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு ஏன் ஈஸ்வர பட்டம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க நியாயவான் சத்தியவான் தர்மவான் எல்லாத்துக்கும் கட்டுப்படக்கூடியவர் யாராலையும் அவரை கட்டுப்படுத்த முடியாது கட்டுப்படுத்த கூடியது அவருடைய அப்பாவான சூரியனாலேயே கட்டுப்படுத்த முடியாது அவரை கட்டுப்படுத்தணும்னா ரெண்டு பேர்கிட்ட சரணாகதி அடையணும் எம்பெருமான் ஆஞ்சநேயர் அடுத்தது எம்பெருமான் ஸ்ரீ விநாயகர் இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் சனீஸ்வர பகவான் கட்டுப்படுவார் அந்த சனீஸ்வர பகவான் வீட்டில் ராகு பகவானும் இருக்கிறாரு அப்போ இந்த சனீஸ்வர பகவானை பொறுத்த அளவுக்கு ஏன் ஈஸ்வர பட்டம் கொடுத்தாங்க அப்படின்னாக்க நியாயவான் ஆணானப்பட்ட நல சக்கரவர்த்தி சத்தியத்துக்கு தர்மத்துக்கு விசுவாசத்துக்கு உண்மைக்கு எல்லாத்துக்கும் கட்டுப்பட்டவர் இந்த சனீஸ்வர பகவான் அவரே நலச்சக்கரவர்த்தியை ஒரு ஏழரை வினாழிகை ஏழரை நாழிகையில் ஏழரை வினாழிகை ஜலத்தில் முழுக வச்சு அவருக்கு உண்டான தண்டனையை கொடுத்தவர் அப்ப சனி பகவானை பொறுத்தளவுக்கு ஈஸ்வரன் எப்படி நியாயவான் சத்தியவானோ அதே போல சனி ஈஸ்வர பகவானோ சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் நியாயத்துக்கும் கட்டுப்பட்டவர் அவர் யாரா இருந்தாலும் கொடுக்கக்கூடிய தண்டனையை கொடுக்கறதுலேருந்து மாற்றிக்க மாட்டார் கட்டுப்படுத்தப்படக்கூடிய கிரகங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு அவரை கட்டுப்படுத்தக்கூடிய இறைவன் அப்படின்றது எம்பெருமான் விநாயகரும் எம்பெருமான் ஆஞ்சநேயரும் அப்போ இப்படி ஏற்பட்ட காலகட்டங்களில் நம்மளுடைய ராகு கேது பயிற்சி நடக்குது இப்ப ராகு யாரோடைய வேலையை செய்யணும் அப்படின்னா சனீஸ்வர பகவானுடைய வீட்டில் இருக்கறதுனால சனிஸ்வர பகவானுடைய காரகத்துவத்தை எடுத்து செய்யணும் அடுத்தது கேது யாரோடைய வேலையை செய்யணும் அப்படின்னாக்க சிம்த்தில் இருக்கிற சூரிய பகவானுடைய வேலையை செய்யணும் இதில் இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தாக்க அவர் வரதே சூரியனோட நட்சத்திரமான உத்திர நட்சத்திரத்தில் வந்துடுறாரு சரி இப்போ ஒவ்வொரு ராசிக்கா பலன் பார்ப்போமா கணவன் மனைவி பிரச்சனை தீர பிரிந்தவர்கள் ஒன்று சேர தகாத உறவில் இருந்து விடுபட செய்வினையை செய்தவருக்கே திருப்பி விட எதிரிகள் உதிரிகளாக வடக்கில் வெற்றி காண வியாபாரத்தில் முன்னேற்றமடைய பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும் உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே உங்களுக்கு ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் இத்தனை நாள் ராசியிலேயே இருந்த ராகு பகவான் நலத்தில் தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தார் பயம் கலந்த பதட்டம் கொடுத்துக்கிட்டு இருந்தார் இருதய தொடர்புடைய உபாதைகளை கொடுத்துக்கிட்டு இருந்தார் அந்த எல்லாமே அதுலேருந்து விடுதலை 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 எப்போ விடுதலை இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி விடுதலை அப்போ இனி மீனராசி என்பர்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா வாய்ப்புகள் உண்டு இப்போ அந்த ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டில் போயிருக்கார் என்ன சாமி எல்லா கிரகங்களும் வளவேட்டில் சுத்தம் ராகுகேது மட்டும் இடவேட்டில் சுற்றுமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு ராகுகேது கிரகங்கள் அவங்க எப்போதுமே இடவேட்டில் தான் சுற்றுவாங்க அவங்கள பொறுத்தளவுக்கு ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு போகிறதுக்கு சற்றேரக்கூடிய ஒன்றரை வருஷம் கிட்டத்தட்ட பதினெட்டு மாதங்கள் ஆகும் அப்படி ஏற்பட்டு இந்த பதினெட்டு மாதங்களும் அவதியும் அசிங்கங்களும் அவமானங்களும் பட்டு இருந்த மீனராசி என்பவர்களுக்கு அதுலேருந்து விடுதலை கிடைக்கக்கூடியது பன்னெண்டுல ராகு பகவான் ஏற்கனவே சனி பகவான் அங்கே இருந்துட்டுருக்கார் சனி பகவான் விரயச்சனியாக இருந்துகிட்டு அந்த விரயச்சனி கூட ராகு பகவானும் சேர்றதுனால இரண்டு பாப கிரகங்கள் கெட்டவர் கெட்டிடும் ராஜயோகம் நல்ல கிரகங்கள் நல்ல கிரகங்கள் தான் நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் நல்லது அப்படி ஏற்பட்ட பன்னெண்டாம் இடத்துக்கு உங்களுக்கு ராகு பகவான் போறார் கூடவே சனி பகவானும் இருக்கார் கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ராசிக்கு மூணாம் இடத்தான முயற்சி சாணத்தில் இருந்து குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துக்கு போயிட்டு அவர் தன்னுடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய பன்னெண்டாம் இடத்துல நடக்கக்கூடிய விரய சனியையும் விரய ராகுவையும் பார்க்கறதுனால இத்தனை நாள் விரயமாக போயிட்டு இருந்தது அசுப விரயமாக போயிட்டு இருந்தது அத்தனையுமே சுப விரயமாக போகக்கூடிய காலகட்டங்கள் அது என்ன சாமி அசுப விரயம் அது என்ன சுப விரயம் வண்டி வாகனங்களில் கண்டங்கள் ஏற்பட்டு ஆஸ்பத்திரிக்கு செலவு செய்தது அசுப விரயங்கள் இப்போ எல்லாமே இந்த மீனராசிக்கு சுப விரயங்கள் போகுது தனக்காரனான குரு பார்க்கறதுனால வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கு திரு திருமணம் நடைபெறக்கூடிய காலகட்டங்கள் அதே கல்யாணம் காதுகுத்தல் நடைபெறக்கூடிய காலகட்டங்கள் அதே போல் வண்டி வாகனங்களில் புதுப்பிக்கக்கூடிய வாகனங்கள் வண்டி வாகனங்களில் ரெனவேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதே போல் புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய தன்மைகள் அதே போல் பார்த்தோம் அப்படி அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப ஏற்றமான காலகட்டங்கள்னு சொல்லலாமா ஏற்றமான காலகட்டங்கள் உங்களுடைய தலைவருடைய கடைக்கன் பார்வை கிடைக்கிறதுனால ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்ற சூரியனை பன்னெண்டாம் இடத்துல உள்ள ராகு பார்க்கறதுனால உங்களுடைய உடல் உழைப்பு கூடும் உங்களுக்கு நற்பெயர்கள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மீனராசியை சேர்ந்த வியாபாரிகளுக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால அதுவும் கும்பராகு இருக்கிறதுனால அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுகிறவங்க கூட தொடர்பு ஏற்பட்டு உங்களுடைய வியாபாரத்தை விஸ்தீரிக்கூடிய தன்மை கடந்த காலகட்டங்களில் விசுவாசமான தொழிலாளி இல்லாதனால தொழிலில் முடக்கமும் சுணக்கமும் இருந்துச்சு அப்ப அந்த முடக்கமும் சுணக்கமும் விலகி வியாபாரத்தில் விசுவாசமான தொழிலாளி கிடைச்சதுனால புதிய புதிய பிரான்சைசி தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் பார்த்தீங்கன்னாக்க வெளி மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அந்நிய தேசத்துல உங்களுடைய வியாபாரத்தை ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி செஞ்சு அங்கேயே புதிய நிறுவனங்களை தொடங்கி அதன் மூலியமாக டாலர் திருகாம் யுவான் போன்ற அத்தனை எகதியும் வருமானம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ராகு பன்னெண்டில் இருக்கிறதுனால கிள்ளி கொடுக்க மாட்டார் அள்ளி கொடுப்பார் இதை தவிர கேது பகவானானவர் உங்களுடைய ஏழாம் இடத்துல இருந்து கணவன் மனைவிக்குள்ளார ஒற்றுமை குலைவையும் பிரச்சனைகளும் ஏற்படுத்திக்கிட்டே இருந்தாங்க அப்போ இந்த கடந்த காலகட்டங்களில் கணவன் மனைவிக்குள்ளார இருந்த ஒற்றுமைகள் குறைஞ்சு பிரச்சனைகள் மறைந்து சூரியனை போல பனி போல விலகி கணவன் மனைவியுடைய அந்யோன்யம் கூடக்கூடிய காலகட்டம் அதே போல் கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய தொழில் பாட்னர் செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க உங்களை மிஞ்சி உங்களுக்கு தெரியாமலே உங்களுடைய செல்வங்களை சுரண்டிக்கிட்டு இருந்தாங்க அப்படி ஏற்பட்ட தொழில் சுரண்டல்களையும் முதலீடுல முடக்கங்களையும் சுணக்கங்களும் இருந்தவங்க உங்களுடைய பாட்னர் தன்னோட தவறை உணர்ந்து தான் எடுத்த பணத்தை திருப்பி உங்களுக்கு கிடைக்கக்கூட அதிர்ஷ்டமான நேரம்னு சொல்லலாமா அதிர்ஷ்டமான நேரம்னு சொல்லலாம் மீனராசியை சேர்ந்தவர்களுக்கு உறவினர்களால் திடீர் திடீர்னு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்ன ஒன்று பன்னெண்டில் ராகு இருக்கிறதுனால அயன சயன போகம் மட்டும் பாதிக்கப்படும் கடுமையான உழைப்புக்கள் உழைச்சி கடுமையான லாபங்களும் செல்வம் பெருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு இதை தவிர பார்த்தோம்னாக்க நீண்ட நாட்களாக மீனராசியை சேர்ந்த அன்பர்கள் திரைப்பட சேர்ந்த அன்பர்களுக்கு சின்னத்திரை பெரிய கலைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் முடங்கியிருந்தீங்க அப்படி வாய்ப்பு இல்லாமல் முடங்கியிருந்த சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு இந்த மீனராசியை சேர்ந்த சின்னத்திரை பெரிய கலைஞர்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் கிடைச்சி அதுவும் பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டில் கிடச்சி கடந்த உட்காண்டு போல் வருமானம் இல்லாமல் மும்மடங்கு வருமானம் கிடச்சி வெற்றி கொடி கட்டக்கூடிய காலகட்டங்கள் இழந்த புகழை மீண்டும் பெறக்கூடிய காலகட்டங்கள் வாங்கின கடனை அடைக்கக்கூடிய இருக்கக்கூடிய காலகட்டங்கள் ஸோ இப்போ இதை பொறுத்தளவுக்கு மீனராசிக்கு ஆறில் கேது பகவான் இருக்கிறதுனால நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை முயற்சிகளும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டங்கள் ஏழரை சனி நடந்தாலும் அதை பிரகஸ்பதியான குரு பார்க்கறதுனால அரசு அரசு தொடர்புடைய வேலைகளுக்கும் முயற்சி பண்ணக்கூடியவங்க டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதிக்கிட்டு ஸ்டேட் வேலையிலையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலையிலையும் வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் அதே போல் மீனராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு பதவி பண வரவும் கிடைச்சி உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இடமாற்றத்துக்காக முயற்சி செய்து கொண்டிருந்த மீனராசி அன்பர்களுக்கு நீங்கள் விரும்பின இடத்துக்கு விரும்பின சொந்த ஊருக்கு போகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த ராகு கேது பயிற்சியினால் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் மீனராசியைச் சேர்ந்தவர்களுக்கு படித்த படிப்பிற்கு உண்டான உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்ன அப்படின்னு கேட்டாக்க ஆறாம் இடத்துல சூரியனோட வீட்டில் இருக்கிறதுனால சூரியன் அப்படின்றது உங்களுடைய ராசிக்கு இடத்தில் உச்சம் பெற்று இருக்கிறதுனால விரும்பிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா மீனராசி என்பவர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி அது அற்புதமான பயிற்சின்னு சொல்லலாமா அது அற்புதமான பயிற்சின்னே சொல்லலாம் ஒரு சில பேருக்கு தெசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூஷ்ஷமநாதன் சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலன்கள் குறைவாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அவிநாசி பக்கத்தில் திருமுருகப்பூண்டி அப்படின்ற ஒரு இடம் இருக்கு அந்த திருமுருகப்பூண்டியில் முருகனுடைய ஸ்தலம் இருக்கு ஈஸ்வரனுடைய சன்னிதானமும் இருக்கு அங்க உள்ள தாயாருக்கு ஒரு அர்ச்சனை அங்க உள்ள ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை முருகனுக்கு ஒரு அர்ச்சனை அதை தவிர ராகு கேதுக்கு அபிஷேகம் செய்து அந்த அபிஷேகம் செய்யப்பட்ட பாலு பன்னீர் இளநீர் அபிஷேக திரவியங்களை வாங்கி குடித்தாச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பாக வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய குரு பயிற்சியும் சாதகமாக இருக்குது குருவுடைய பார்வை பன்னெண்டாம் இடத்துல படுறதும் ரொம்ப சாதகமாக இருக்குது வெளியூர் வெளிமாநில முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு இந்த மீனராசி என்பவர்களுக்கு வெளியூர் வெளிமாநிலத்தில் சிட்டிசன்ஷிப்பு பிஆர் விசா கிடைக்கும் எல்லாமே கிடைக்கும் ஸோ மீனராசி என்பர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி அப்படின்றது வெற்றிகளை தரக்கூடிய கூடிய அற்புதமான பயிற்சின்னு சொல்லலாமா அதி அற்புதமான பயிற்சினை சொல்லலாம் நல்லது நமஸ்காரம் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள் கணவன் மனைவி பிரச்சனை தீர பிரிந்தவர்கள் ஒன்று சேர தகாத உறவில் இருந்து விடுபட வருக்கே திருப்பிவிட எதிரிகள் உதிரிகளாக வடக்கில் வெற்றி காண வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய பணம் பொன் பொருள் சேர பதினோரை நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும் உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருபத்தூர் ஞானகுரு அவர்களை